425 சதுர அடி லிண்டல் கான்கீரிட் போடுவதற்கு எவ்வளவு செலவு ஆகும் என இந்த வீடியோவில் பார்ப்போம். கம்பி மட்டும் பார்த்தீங்கன்னா 200 கிலோ தேவைப்படும். 10 mm கம்பி ஒரு கிலோ 60 ரூபான்னு வச்சுக்கிட்டோம்னா 200 இன்று 60, 12,000 ரூபா கம்பிக்கு மட்டும் செலவு ஆகுது. கம்பி கட்டி காங்கிரீட் போட்டு கொடுக்க 65 ரூபா முதல் 70 ரூபா வரை சதுரடிக்கு வாங்குதாங்க. நம்ம 65 ரூபா கணக்கு வச்சுக்கிட்டு பார்த்தோம்னா 425 இன்று 65, 27,625 ரூபா தேவைப்படுது. 425 சதுரடிக்கு 27,625 ரூபா மொத்த செலவாகும். காங்கிரீட் போடுவதற்கு பார்த்தீங்கன்னா 14 மூடை சிமெண்ட்டு தேவைப்படுது. ஒரு மூடை சிமெண்ட்டு விலை 340 ரூபான்னு வச்சுக்கிட்டோம்னா 4,760 ரூபா சிமெண்ட்டுக்கு தேவைப்படுது. அதுபோல் பார்த்திங்கன்னா மண்ணுக்கு 112 சட்டி தேவைப்படுது. 14 மூடை சிமெண்ட்டுக்கு மண் 112 தேவைப்படுது. ஒரு மூடை சிமெண்ட்டுக்கு 8 சட்டி மணல் தேவைப்படுது. 112 இன்ட்டு 30 பார்த்திங்கன்னா 3,360 ரூபா ஆகுது.
150.
அதுபோல் ஜல்லி பார்த்திங்கன்னா ஒரு மூடைக்கு 12 சட்டி ஜல்லி தேவைப்படுது. அதாவது ஒரு மூடைக்கு 8 சட்டி மண், 12 சட்டி ஜல்லி. ஜல்லி மட்டும் பார்த்திங்கன்னா 168 சட்டி தேவைப்படுது. இது 25 ரூபா ரேட்டு போட்டோம்னா 4,200 ரூபா ஆகுது ஜல்லிக்கு மட்டும்.
ஆ
மொத்த செலவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கம்பி வந்து
வா, நீ வாடு பாரு.
12,000 ரூபா. காங்கிரீட் போடுவதற்கு 27,625 ரூபா, மணல் 3,360, சிமெண்ட்டு பார்த்திங்கன்னா 4,760, ஜல்லி பார்த்திங்கன்னா 4,200. மொத்தம் பார்த்திங்கன்னா 51,945 ரூபா ஆகுது மொத்த செலவு. நன்றி, வணக்கம்.